ஒரு பத்திரிகை அலுவலகத்துல போய் வேலைக்கு சேர்றாரு. அலுவலக முதலாளி என்ன செஞ்சாரு, அப்பா நான் கொஞ்சம் வேலையா வெளியே போயிட்டு வரேன், கொஞ்சம் ஆபீஸை பார்த்துக்கோ அப்படின்னு டேபிள் டிராவை திறந்து ஒரு 100 ரூபாயை போட்டு மூடிட்டு போயிட்டாரு. கண்ணதாசன் ராப்பகெல்லாம் விழிச்சு எழுதுவார். அந்த பழக்கத்துல ஒரு சோர்வில் அப்படியே கையை வச்சுட்டு டேபிள்ல தூங்கிட்டார். டீ காஃபி வாங்கி கொடுக்குற ஆஃபீஸ் பாய் இருக்கான் பாருங்க, அவன் டிராவை திறந்து அந்த 100 ரூபாயை எடுத்துட்டான். அப்ப 100 ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய காசு. இவர் வெளியே இருந்து உள்ள வந்தவர் டேபிள் டிரா திறந்து பார்த்தார், 100 ரூபா இல்லை. கவியரசரை கூப்பிட்டு இந்த 100 ரூபாயை பார்த்தீங்களான்னார். என்ன 100 ரூபா நான் பார்க்கலையேன்னார். உங்களுக்கு தெரியாம இந்த ரூபாய் எப்படி வெளியே போகும்? உங்க தகப்பனாருக்கு நான் நண்பருங்க போய் தான் இந்த கம்பெனியில உங்களுக்கு வேலையே கொடுத்தேன். ஆனா இந்த மாதிரி திருட்டு பழக்கமெல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு வேலை கொடுத்துருக்க மாட்டேன்னார். சொன்னார், சத்தியமா நான் அந்த காரியத்தை செய்யல, அப்பேற்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து நான் வரலன்னார். கண்ணதாசன் கண்ணெல்லாம் கலங்கி போய் நின்னாரு. திடீர்னு அந்த முதலாளிக்கு ஆபீஸ் பாய் மேல சந்தேகம் வந்து கூப்பிட்டு அவன் பாக்கெட்டை செக் பண்ணார். 100 ரூபா அவன் பையில இருந்தது. கண்ணதாசன் மன்னிச்சுக்கிடுங்கன்னார். இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் கழித்து ஒரு படத்துக்கு பாட்டு எழுதணும். இதே மாதிரி ஒரு சூழல். கதாநாயகன் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான். ஆனா கதாநாயகி சந்தேகப்படுவா. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை கையிலே வைத்துக் கொண்டு உடனே எழுதினார் பாருங்க, என்ன அழகா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள்.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு,
நல்லவர்க்கெல்லாம் எல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி. அந்த சூழல்ல பிறந்த பாட்டு தான் அது.
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா.